ட்ரம்ப் எப்படி ஒட்டுமொத்த உலகத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறாரோ, மிதிக்கிறாரோ, அதே போல ட்ரம்ப்புக்கு எதிராகவும் மிதிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். பொதுவாகவே அமெரிக்காவோட திட்டங்கள் அப்படிங்கிறது ஒருத்தனை மட்டும் போட்டு அடிப்பாங்க, எல்லாரையும் விலக்கி வச்சிருவாங்க. அப்பதான் ஊருக்குள்ள ஒரு அணி சேராம பார்த்துக்கும் அமெரிக்கா பொதுவாகவே. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. ரஷ்யாவை தன் பக்கத்துல வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் எவன் அணி சேர்ந்தாலும் அது உருப்படுற போறது கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் செயல்படுறாரு. உதாரணத்துக்கு ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யாவுக்கு அனுசரணையா நகர்த்துறது மூலியமாவே ஆக்ரோஷமா எங்கேயும் ரஷ்யா கூட்டணிக்கு போகாதுங்கிறது ஒரு பொது விதி. அதே மாதிரி ஐரோப்பா போய் விளங்க போறதே கிடையாது, அவன் நம்ம பின்னாடிதான் நாய்க்குட்டி மாதிரி வருவான் அப்படிங்கிறது ரெண்டாவது பொது விதி. இந்த ரெண்டு விதியையும் விதிவிலக்காக்கவே முடியாதுன்னு சொல்லி தான் ட்ரம்ப் ஒரே நேரத்துல எல்லாரு கூடயும் மல்லு கட்டுறாரு. இல்ல அவரு யோசிச்சு வச்சிருப்பாரு, இருந்தாலும் அந்த பக்கம் ரவுண்ட் அடிச்சு ட்ரம்ப்புக்கு ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு தலைவர்களும் நாடுகளும் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப யதார்த்தமான விஷயம். அதைத்தான் கிரீன்லாந்து பண்ணுது. கிரீன்லாண்டை விலைக்கு கேட்கிறார்கள். விலைக்கு கொடுக்காட்டி யுத்தம் போட்டு எடுத்துக்குவோம், எடுக்கிறது உறுதி தம்பி, அதை பத்தி நீ கவலையே படாத அப்படின்ட்டாங்க. கிரீன்லாண்டை எடுக்கிறது ஒன்றும் ட்ரம்ப்போட கொள்கையோ ட்ரம்ப்போட ஆசையோ கிடையாது. அமெரிக்கால காலங்காலமாக இருந்துக்கிட்டு வந்தது அப்பப்போ வெளில தெரியும், சில நேரங்கள் வெளில தெரியாது. இப்போ ரொம்ப ஆக்ரோஷமாக தெரியுது. காரணம், முடிச்சே ஆகணும். கிரீன்லாண்டை கைப்பற்றி அந்த பகுதிகளில் ரஷ்யா சீனாவோட ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர் வீட்டுக்குள்ளேயே வச்சு சத்தியம் பண்ணிக்கிட்டாரு. சூளை ஏத்தினாரான்னு தெரில நமக்கு, ஆனால் சத்தியம் பண்ணதாகத்தான் அவரோட செயல்கள் பூரா இருக்கு. அவ்வளவு ஆக்ரோஷமாக அவர் பாயும்போது கிரீன்லாண்டு இந்த பக்கம் ஆக்ரோஷமாக பாயிறாங்க. எங்கே பாயிறாங்கன்னா சீனாவை நோக்கி பாயிறாங்க. அது உருப்பட முடியுமான்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சு சீனா கிட்ட அண்டி ஒரு பயலும் உருப்பட முடியாது. அதுலேயும் இவனுங்க எடுத்து வைக்கிற அடியெல்லாம் கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது. இருந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு சேலஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் கிரீன்லாண்டுக்கு நல்ல நேரம் இருக்கா கெட்ட நேரம் அவனுங்களுக்கு இருக்கான்னு நமக்கு தெரில. ஆனால் ஒரு you turn போட்டு சீனாவை நோக்கி கிரீன் சிக்னல் கொடுத்துருக்கார்கள். எதற்கு அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே சீனாவும் கிரீன்லாண்டும் பெரிய அளவில் ஏற்றுமதி இறக்குமதியில் சீனா ஆதிக்கம் செலுத்த தான் செய்யுது. அவன் தான் எங்கே செலுத்தலை, எல்லா பக்கமும் மார்க்கெட்டை ஃப்ளட் பண்ணி விடுறதே அந்த பையன் தானே. அங்கேயும் நிறைய ஏற்றுமதிகள் பண்ணுறார்கள். குறிப்பாக இந்த சீ ஃபுட்டை அவர்கள் தான் கண்ட்ரோல்லே வச்சுருக்கார்கள். கிரீன்லாந்து கிட்ட அந்த மொத்த வர்த்தகத்தையும் கண்ட்ரோல்லே வச்சிருக்கார்கள். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் அந்த மார்க்கெட்டில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வெளி பிளேயர்களில் முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தோம்னா சீனா தான். இப்போ கூடுதலாக அங்கே உள்ள ரேர் எர்த் மினரல் ஸ்பேஸ் ஆட்டையை போடவும் சீனா காத்துக்கிட்டு இருக்கு. கிரீன்லாண்டை பொறுத்தவரை ஆட்டையை போடலாம் வேணாம், கொஞ்சமாக சுரண்டி இப்போதைக்கு விற்றுக்க அப்படிங்கிற ஒரு சிக்னலை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. ரெண்டு ஒன்று தான்டா, அவன் அப்படி தான் நுழைவேன், அப்புறம் உன்கிட்ட உள்ள மொத்தத்தையும் அவன்கிட்ட போய் நீ கெஞ்சிக்கிட்டு நிற்கணுங்கிற மாதிரி நிலமை மாறி போயிடும். ஆனால் கிரீன்லாண்டு அப்படி ஒரு சிக்னலை கொடுத்துருக்கார்கள். இது மட்டும் கிடையாது, ரொம்ப டார்ச்சர் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக சீனாவோட ஃப்ரீ ட்ரேட் டீலே போட்டு முடிச்சிருவோம், இப்போ என்ன கெட்டு போச்சு அப்படின்னு நினச்சிருக்கார்கள். போட்டதுக்கப்புறம் எல்லாமே கெட்டு போயிருமே அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் பயப்பிள்ளைய இவ்வளோ தூரம் முன்னேறி போகிறார்கள். சீனாலேருந்து, அதாவது அமெரிக்காவிலேருந்து உக்ரைனுக்கும், உக்ரைன்லேருந்து அமெரிக்காவுக்கும், ஏன் ரஷ்யாவுக்கும் இந்த யுத்தங்கள் சம்பந்தமாக ஏகப்பட்ட விசிட்டுகள் பேரலராக அடிச்சுக்கிட்டே இருக்குது. உலகத்தோட பார்வைக்கு தெரிஞ்சே பல விசிட்டுகள், மல்டிபிள் விசிட்டு நம்மளே விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்வைக்கு தெரியாமல் அதுவும் மல்டிபிள்ரா, அதை ஏன்டா கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பேரலராக சத்தம் இல்லாமல் கிரீன்லாந்து சீனா அப்படிங்கிறது இவர்களோட விசிட்டும் கணிசமாக கூடுது. எது வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா, ரேர் எர்த் மினரல்லாம் சீனா ஆதிக்கம் செலுத்துறதுக்கு கேட்டை ஓப்பன் பண்ணி விடுறது வரைக்கும். அதே மாதிரி ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீலை போட்டு விட்டுருவோமே, இப்போ என்ன கெட்டு போச்சு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கிரீன்லாந்து போயிருக்கு. சீனாவை பொறுத்தவரை ஏற்கனவே அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹெவி தான். சீன இன்வெஸ்ட்மெண்ட் ஹெவிங்கிற காரணத்தை சொல்லியே தானே அமெரிக்கா புகுது. சீன இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை தம்பி, சீன அதிபருக்கு அங்கே ஒரு நிரந்தர சிம்மாசனமே போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கிரீன்லாந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. போட்டு கிரீன்லாந்து பொழைக்குமா அது தெரியாது. ஆனால் சீனா கூட போய் யாரும் பொழைச்சதாக வரலாறு இல்லை, அது நமக்கு நல்லா தெரியும். அதே சமயம் ஆக்ரோஷமாக எந்திரிச்சு நின்றுட்டு அமெரிக்கா பின் வாங்குவாங்களான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. கிரீன்லாண்டில் கலவரங்கள் வெடிக்கும். சீன ஆதரவு ஒரு கூட்டம், அமெரிக்க ஆதரவு ஒரு கூட்டம், இல்லை இல்லை ரெண்டு பேரும் வேணாம், கிரீன்லாந்து தனிச்சு செயல்படணும்னு இன்னொரு ஒரு பெரும் கூட்டம் தேரும். இந்த மூன்று கூட்டத்தில் யார் ஜெயிக்கும்? அது கிரீன்லாண்டோட அரசியல் சூழ்நிலையை பொறுத்து இருக்கு, அந்த மக்களோட எண்ண ஓட்டத்தை பொறுத்து இருக்கு. நடக்கும்போது நம்மளும் இங்கே விரிவாக பார்ப்போம். ஆனால் ட்ரம்ப்புக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஊர் உலகம் பூரா தயாராக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் அம்புட்டு பெல்ட்டை வம்பிழுக்கிறாரு, அணி சேர முடியாதுன்னு நினைக்கிறாரு. அது கரெக்டு தான். அணி சேர்றதுக்கு ஆட்கள் இல்லை, ரஷ்யா இல்லை, ஐரோப்பா இல்லை, ஆனால் சீனா ஒன்று இருக்குது அப்படிங்கிறத அவர் விட்டு வச்சார். ஏன் அப்படின்னா, சீனா கூட போய் மிதிப்பட்டு அடிபட்டு என் காலில் வந்து விழணும், இதை தாண்டி ஒன்றும் கிடையாதுல்ல. கொஞ்ச நாள் ரவுண்ட் அடிக்கட்டும், அவனையும் கட் பண்ணி விட்டோன்னா பொத்து பொத்துன்னு வந்து என் காலில் விழுவாங்க, தூக்கி விடுறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது அப்படின்னு கூட வெள்ளை மலையில் உட்காந்து அந்த மனுஷன் கிண்டல் பண்ணுவார். அப்பேற்பட்ட ஆள் தான். இதே சாராம்சத்தோட பேசுவார். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கும் மேலே ஏறி பேசுவார். அவங்க நாட்டு ஏஜென்சிகளே பீப் போடுற அளவுக்கு, அந்த அளவுக்கு உத்தம புத்திரர் தான் ட்ரம்ப். நன்றி, வணக்கம்.